திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது. ஆனந்த களிப்பு. திருச்சிற்றம்பலம். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதலாயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழகடியார்க்கீந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம்மானாய். பண்டை பரிசே பழவடியார்க்கீந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திரு.